ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். காலையில் நீங்கள் தூங்கி கண் முழிச்சதும் இந்த அம்பாலை மனசால் நினச்சிக்கிட்டு இதை மட்டும் ஒரு மூணு முறை சொல்லுங்கள். நீங்கள் எப்படிப்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும், வாழ்க்கை ஃபுல்லாக கண்ணீர் விட்டு கதறக்கூடிய கஷ்டத்தில் இருந்தாலும் அது தீரும் நாள் வரும் அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பெரிய பூஜையோ விரதமோ வழிபாடோ கிடையாது. இதை நீங்கள் சொல்கிறதால இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல கோடி மந்திரம் சொன்ன பலன் உடனே கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பிச்சைக்காரனையே பணக்காரனாக்கிய ஒரு அம்பாலோட அதிசக்தி வாய்ந்த நாமமும் மந்திரமும் இது. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்னாச்சு ஏன் வீடியோ போடலன்னு. ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் சின்ன வேலை இருந்தது, அதனால் கொஞ்சம் இருபது நாளுக்கு மேலே ஆயிடுச்சு வீடியோ போட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் ஒவ்வொருத்தர் பிரச்சனைக்கும், நீங்கள் எப்படிப்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய வீடியோவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்களை எடுத்து இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு கொடுக்க போகிறோம். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அதாவது எப்பயுமே முழு மனசோட முழு நம்பிக்கையோட எந்த கடவுள் வழிபாடும் பண்ணுங்கள். அது உங்களுக்கு நிறைவான விஷயத்தை கொடுக்கும். கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாமையோ இல்லை ஏதோ ஒரு வேண்டா வெறுப்புலையோ இல்லை யாரோ சொல்கிறாங்களோ செய்கிறது வந்து உங்களுக்கு அவ்வளோவா பலன் தராது. இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு அம்பாளோட நாமம். இது வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மந்திரத்தோட சாராம்சமும் இந்த மந்திரம் தான். இது ஒரு மந்திரம், மந்திரத்துக்கு மந்திரம், நாமத்துக்கு நாமம் அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் இந்த உலகத்தில் மந்திரங்களே கிடையாது. அப்படி ஒரு உன்னதமான மந்திரம் கூட. ஒரு பிச்சைக்காரன், அதாவது உதாரணம் எப்பயுமே நம்ம கதை சொல்லுவோம் இல்லையா, அப்படி ஒரு கதை இது. இது ஒரு உண்மை சம்பவம். மகாபாரதத்தில் ஒரு கிளை கதை மாதிரி வரும். என்ன அப்படின்னா, ஒரு பிச்சைக்காரர், அவர் எப்படின்னா ரெண்டு காலும் ரெண்டு கையும் செயலிழந்து போன ஒரு பிச்சைக்காரர் ஒரு மரத்தடியில் நாலஞ்சு பேர் அவரை போட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. இதை கிருஷ்ணனும் அர்ஜுனனும் வந்து பார்ப்பாங்க. பார்த்தோன்னே அர்ஜுனன் ஓடி போய் அவங்கள விலக்கி விட்டு, இந்த மாதிரி ஒரு கால் முடியாதவர் கை முடியாதவரை போய் திட்டிட்டு இருக்கீங்களே, என்ன பிரச்சனை அப்படின்னதும், இவனாங்க இவன் வந்து எங்கள்கிட்ட பணத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு வைத்திய செலவுக்கு பணம் வேணும்னு கேட்டான், கொடுத்தோம், வாங்கிக்கிட்டு இங்கே வந்து உக்காந்துருக்கிறான், இவன் ஊர் இது கிடையாது, அங்கே எங்கெல்லாம் ஏமாற்றி அலைய விட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருப்பாங்க. சரி, உடனே அர்ஜுனன் என்ன பண்ணுவார்னா, தன்கிட்ட இருக்கிற அந்த பொன் முடிச்சு வச்சிருப்பார் இல்லையா, அதை எடுத்து கொடுத்து உங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணுன்னதும் அவங்க ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க. சரி, இதை கொடுத்து இது இப்போதைக்கு வச்சுக்கோங்க, என்னதான் உங்களுக்கு தெரியும்ல, நாளைக்கு உங்களுக்கு வந்து எல்லா கடனையும் செட்டில் பண்ணுறேன்னு சொல்லி அமுச்சு விட்டுட்டு, ஏன்பா இப்படி அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் அவரை பார்த்து கேட்பார். அப்போ அர்ஜுனனுக்கு வந்து அவர் எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம், உன்னை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனேப்பா அப்படின்ற மாதிரி கேட்பார். ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டோட பேரை சொல்லி, இந்த நாட்டோட தலைமை கணக்கு எழுதுகிறவர், அதாவது கணக்காளர், அவர் கணக்கு எழுதுகிறவர் நான், அதனால் என்ன நீங்கள் அந்த நாட்டுக்கு வரும்போது இந்த உங்கள் நாடு சம்மந்தமாக சில வரவு செலவுலாம் பார்க்கும்போது என்னை சந்திச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவார். ஆமாம்ப்பா அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்திட்டு, உனக்கா இப்படி ஒரு நிலமை, ஏன் என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்போ வந்து அவர் சொல்லுவார், கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாக எனக்கு வந்து திடீர்னு கொஞ்சம் கொஞ்சமாக கை கால் வந்து செயலிழந்து போச்சு, அதனால் வந்து என்னால் பணியை வந்து சரிவர செய்ய முடியல, இருந்தாலும் மன்னனுக்கு என் மேலே நம்பிக்கை இருக்கிறதால எனக்கு ஒரு கீழே இருக்கக்கூடிய அந்த ஆளை வந்து எனக்கு துணைக்கு வச்சு என்னோட கணக்கு வழக்குகள்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவன் என்னோட பதவிக்கு வரணும்னு ஆசைப்பட்டு என்ன பண்ணிட்டான், நான் சொல்லாத விஷயத்தெல்லாம் சொன்னதாக சொல்லி எழுதி கணக்கு எழுதி தப்பு தப்பாக கணக்கெல்லாம் சொதப்பி என்னை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டான். மன்னருக்கு என் மேலே கோவம் வர மாதிரி பண்ணிட்டான். சரி, வேலை தான் போச்சு, வீட்டில் நிம்மதியாக இருக்கிற நம்ம வச்சிருக்கிற சொத்து பத்தை வச்சு வாழலாம், நிலப்பலங்களை வச்சு வாழலாம் அப்படின்னு சொன்னால் கை கால் முடியாததுனால என்னோட சொந்த பந்தங்கள் எல்லாமே அவங்களா ஆளுக்கு ஒரு கணக்கை சொல்லி எல்லாமே நஷ்டமாயிடுச்சு நஷ்டமாயிடுச்சுன்னு சொல்லி நஷ்டமாக்கியே என்னோட சொத்து பத்தெல்லாம் ஏ ஏமாற்றி வந்து வாங்கிட்டாங்க. அதனால் நான் வைத்தியம் பார்க்கறதுக்காக என்னோடய சொத்தின் மேலே வாங்கின கடனுக்காக தான் இப்போ இவங்கெல்லாம் வந்து என்னை வந்து திட்டிட்டு போகிறாங்க. அப்போ அவன் சொத்தெல்லாம் என்னப்பா ஆச்சு அப்படின்னதும் அதெல்லாம் அவங்க ஏமாற்றி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவார். நல்லா நினச்சி பாருங்கள், நம்மள நிறைய பேரோட வாழ்க்கை இப்படி தான் இருக்கும். என்ன அப்படின்னா, நல்ல நிலமையில இருந்திருப்போம், திடீர்னு ஒரு கடனாலேயோ இல்லை யாருக்கோ ஒரு உதவி பண்ண போய் ஏதோ ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிருப்போம். அது பூதகரமாக வெடிச்சு எங்கேயோ போய் நிற்கும். நம்மளோட வாழ்க்கையில் பல நிமிடங்கள் கண்ணீருக்கும் கஷ்டத்துக்கும் காரணம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் இருக்கும். அப்படி ஒரு தலைமை கணக்காளர் எவ்வளோ பெரிய சம்பாரிச்சிருப்பார், எவ்வளோ சொத்து வச்சிருந்திருப்பார். அப்படி ஒரு மனுஷன் கை கால் முடியாமல் ஒரு மரத்தடி கீழே வந்து பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமையில இருக்கார். இப்படி இருக்கிற இவர் அர்ஜுனன் கிட்ட தன்னோட நிலைமையை சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கிருஷ்ணனை பார்த்துருவார். பார்த்துட்டு கிருஷ்ணனை பார்த்து கதறுவார், பரமாத்மா, உன்னோட பக்தனாச்சே நான், உன்னை ஒவ்வொரு நாளும் அனுதினமும் பூஜை பண்ணியிருக்கிறேன், ஆனால் எனக்கு இப்படி ஒரு நிலமை வந்துருச்சு, இது சரியா? நான் ஒரு புழு பூச்சிக்கு கூட துரோகம் நினச்சதே இல்லையே அப்படின்னு சொல்லி அவர் தன்னோட நிலைமையை சொல்லி அழுவார். அப்போ அவர் கிருஷ்ணன் கிட்ட கேட்பார். என்ன கேட்பார் அப்படின்னா, கிருஷ்ணா அப்படின்னு ஒரு தடவை சொன்னாலே அபயம் அளிப்ப அப்படி கூடிய கடவுளாச்சே நீனு, உன்னை அனுதினமும் பூஜை பண்ணி நீ தான் உலகம்னு வாழ்ந்துட்டு இருந்தவன் நான், எனக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு கேட்கும்போது கிருஷ்ணன் ரொம்ப அனுசரணையாக பக்கத்தில் வந்து அவரை தடவி கொடுத்துட்டே சொல்லுவார். என்ன அப்படின்னா, நீ வந்து நான் வாழ்ந்துட்டு இருக்க இந்த ஊர்லேருந்து ஒரு வெகு தொலைவில் இருக்க, நீ அனுதினமும் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி எனக்கு பூஜை பண்ணதால உனக்கு ஏற்பட்ட இந்த மோசமான சூழ்நிலையில கூட நீ நான் இருக்கக்கூடிய இந்த ஊருக்கு இந்த இடத்துக்கு ஏன் கண்ணில் படுற மாதிரி வந்திருக்கிற, இது வந்து உன்னோட அந்த நாமத்தின் பலன் ஒன்று. ரெண்டாவது, நீ முதல்ல கேட்ட இல்லையா, நான் ஒரு சின்ன புழு பூச்சிக்கு கூட எந்த ஒரு துரோகமும் பண்ணதில்லை, எந்த கெடுதலும் பண்ணதில்லை, அப்படி இருந்தும் எனக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமைன்ட்டு சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயம் சொல்லுவார். என்ன அப்படின்னா, சில ஜென்மங்களுக்கு முன்னாடி, அதாவது அவர் ஒரு நாலஞ்சு ஜென்மத்துக்கு முன்னாடி அவர் ஒரு தேரோட்டி, தேர் சாரதியாக இருந்திருப்பார். அப்படி தேர் ஓட்டி வரும்போது ஒரு பசுமாடு குறுக்க வரும்போது அந்த பசுமாடு மேலே தெரியாமல் ஏற்றிடுவார். அவர் ஒரு அவசர வேலையாக வர்றதுனால ஏற்றிடுவார். ஏற்றிருந்தா கூட நிறுத்திட்டு அந்த பசுமாட்டுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்துருக்கலாம். அந்த பசுமாட்டுக்கு தேவையான மருத்துவ உதவி செஞ்சிருக்கலாம், இல்லை தன்னோட பராமரிப்பில் வச்சிருக்கலாம். அது எதுவுமே பண்ணாமல் இவர் வந்து அப்படியே போயிடுவார். இவரால் ஏற்றப்பட்ட அந்த பசுமாடு நாலு காலுமே செயலிழந்து சரியாக உணவு எடுக்க முடியாமல் தன்னோட எஜமானரால் பராமரிக்கப்பட முடியாமல் கைவிடப்பட்ட ஒரு பசு கிட்டத்தட்ட சில நாட்கள் பசியும் பட்டினியுமா இருந்து இறந்து போயிடுது. அந்த பாவத்தின் காரணமாக தான் நீ இப்போ இந்த நிலைமையில இருக்க.
அப்படின்னு சொல்லுவார். இது மட்டும் உனக்கு ஜென்மா கிடையாது, இது மாதிரி இன்னும் சில ஜென்மாக்கள் இருக்குது, அதுலேயும் நீ வந்து அந்த பாவத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொன்னாதான் அவன் கதறி அழுவான். நீயே சொல்கிற ஒரு அவசரத்துக்கு ஒரு தேர் சாரதி தேர் ஓட்டிட்டு போகும்போது தெரியாமல் ஏற்றிட்டேன்னு, ஏதோ தெரியாமல் செஞ்ச பாவம், அதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா அப்படின்னு கேட்டோடனே அதுக்கு சொல்லுவார், பொதுவாக இருக்கக்கூடிய சாபங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பெண் சாபம், இந்த பசு, இந்த மாதிரி சாபம் வந்து ரொம்ப மோசமானதுனால தான் பசுவதை கூடாது அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கோமாதா இருக்க இடத்துல எல்லாமே இருக்கும், எல்லா தெய்வங்களும் கோமாதாக்குள்ளே இருக்கிறதா சொல்லுவோம். அப்படி ஒரு மோசமான பாவம் இது. இருந்தாலும் நீ இதிலிருந்து மீண்டு வரத்துக்கு என்னோட பக்தனான உனக்கு நான் ஒரு உபாயம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் காதில் போய் ஒரு விஷயத்த சொல்லுவார். இதை மட்டும் செஞ்சுட்டு வா. உங்களுக்கு புரியுதா? இப்போ அவர் கை கால் செயலிழந்து போன ஒரு நபர் குளிச்சு முடிச்சுட்டு ஒரு பூஜையோ இல்லை விரதமோ ஒரு தவமோ ஒரு தியானமோ பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி. ஆனால் அவரால் செய்ய முடிஞ்ச ஒரு உன்னதமான விஷயத்த அவர் காதில் சொல்லிட்டு ரெண்டாவது ஒரு விஷயத்த சொல்லுவார். என்ன அப்படின்னா, நீ கிருஷ்ணா அப்படின்னு இத்தனை நாள் கூப்பிட்டதன் பலனாதான் என் வாயால் இந்த விஷயத்த நீ கேட்டிருக்க, இதை வந்து முழு நம்பிக்கையாக செய்ய வேண்டியது உன்னோட கடமை. இது ஒன்று தான் உன்னோட பிரச்சனையிலேருந்து காப்பாற்றும், இந்த ஜென்மத்திலேயே உன்னோட பாவத்தை வேறறுத்து உன்னோட நிலைமையை போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிடுவார். இப்போ அர்ஜுனன் கூட கிருஷ்ணன் பேசிக்கிட்டே வந்துடுவார். சில காலங்கள் போகும். காலங்கள் போனால் அர்ஜுனன் வந்து தவம் ஏற்றிட்டு வருவார். தவம் தவம் பண்ணி தனக்கு தேவையான அந்த சில விஷயங்கள்லாம் வாங்கிக்கிட்டு வந்திருப்பார். வந்து பார்க்கும்போது அந்த மரத்தடியிலையும் அந்த பார்த்தார் இல்லையா அந்த நபரை, அந்த நபரும் இருக்க மாட்டாங்க. என்ன இந்த மரத்தடியில் ஒரு நபர் இருப்பார் அப்படின்னு சொல்லி சுற்றி முற்றி விசாரிச்சா அப்படி யாருமே இங்கே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. கொஞ்சம் நாள் கழித்து நிறைய பேர் வந்து கூட்டம் கூட்டமாக எங்கேயோ போகிறத வந்து அர்ஜுனன் வந்து குளிச்சுட்டு வரும்போது பார்ப்பார். இவங்கெல்லாம் எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டவொடனே இந்த மாதிரி ஒரு ஆன்மீகவாதி, அதாவது ஒரு சுவாமி இருக்கார், அவர் வந்து நம்ம கஷ்டத்தை போய் சொன்னோம்னா அதுக்கு ரொம்ப எளிமையான வழியை சொல்கிறார் அப்படின்னதும் வியப்பாக இருக்கும். நம்ம ஊரில் அப்படி ஒருத்தர் இருக்காரா அப்படின்னு சொல்லி உடனே அர்ஜுனன் யார் அவருன்னு போய் பார்க்கறதுக்காக போகும்போது அர்ஜுனனுக்கு தெரியும், அப்படியே மிரண்டு போவார், இவரா அப்படின்னு சொல்லி. ஆனால் எந்த நபர் வந்து கை கால் செயல் இழந்து நடக்க முடியாமல் சரியாக சாப்பிட முடியாமல் இருந்தாரோ அந்த நபர் நார்மலாக நம்மளை மாதிரியே இருப்பார், உட்காந்துருப்பார். ஒவ்வொருத்தங்களா வந்து தன்னோட கஷ்டத்தை சொல்லுவாங்க, அதுக்கு வந்து இவர் வந்து வழி சொல்லுவார், சரியாயிடும். சில பேர் நோய்க்கு வருவாங்க, அவங்கள தொட்டு தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுவார், கொஞ்ச நாளே அவங்களுக்கு சரியாயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வரிசையில் அர்ஜுனனும் வருவார். வந்து அர்ஜுனன் கேட்பார், எப்படிப்பா உனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துச்சு அப்படின்னதும் அப்போ சொல்லுவார், கிருஷ்ணன் வந்து என்கிட்ட ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணார், அந்த மந்திரத்தை சொல்ல சொன்னார், அந்த மந்திரம் தான் என்னை இந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு. அந்த மந்திரத்தை நான் இடைவிடாது எனக்கு இருக்கிற அந்த நேரத்தில் இடைவிடாது சொல்லிக்கிட்டே இருந்தேன். அந்த மந்திரத்தின் பலனா என் முதல்ல என் உடம்புல இருந்த பிணி, பிணின்னு சொல்லக்கூடிய அந்த நோய் வந்து நீங்குச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட கை கால் செயல்பட ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா யாராவது என்கிட்ட ஒரு கஷ்டத்தை சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நான் ஏதோ ஒரு ஆறுதலாக சொல்கிற வார்த்தை அது திருவாக்கா மாறுச்சு, நான் சொல்கிறது அப்படியே நடக்க ஆரம்பிச்சுது. அது கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் என்னோட பேச்சு, நான் என் வாயிலேருந்து ஒரு வார்த்தை வந்துன்னா அது நடக்கும் அப்படின்ற சூழ்நிலை வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன அறியாமல் என் உடம்புல வந்து ஒருவித ஆற்றல், அதாவது ஒரு சக்தி வந்துருச்சு, நான் யாரையாவது தொட்டு ஆசீர்வாதம் பண்ணால் அவங்களுக்கு இருக்க பிரச்சனை சரியாயிடுது அப்படின்னு சொல்கிறார். இப்போ வந்து சொல்கிறார், அவரோட நிலைமை தெரியும் இல்லையா, பொதுவாக ஆன்மீகவாதி இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் வந்துட்டாங்க அப்படின்னா எப்படி இருப்பாங்க, கொஞ்சம் செழிப்பாக இருப்பாங்கல்ல. அவர் வந்து எனக்கு தேவையான எல்லாமே இருக்குது, இப்போ வந்து நிம்மதியும் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன்னு சொன்னாலும் அந்த மந்திரத்தை சொன்னாலும் ஒன்று தான், நான் தான் அந்த மந்திரம் அப்படின்றத அவர் சொல்லியிருப்பார். அதை வந்து அர்ஜுனன்ட்ட சொல்லாமல் விட்டுருப்பார். அர்ஜுனன் நேராக ஓடி வந்து கிருஷ்ணன்ட்ட கேட்பார். அப்போ சொல்லுவார் கிருஷ்ணன் வந்து மந்திரங்கள்லேயே இந்த மந்திரமாக தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். இப்படி உங்களோட நிலைமை எதுவாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை வந்து நம்ம சொன்னோம் அப்படின்னா அது நம்மளோட வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இப்போ இந்த மந்திரத்தை எல்லாரும் சொல்ல முடியுமா அப்படின்னா சில கட்டுப்பாடுகள் இருக்கும். பொதுவாக மந்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா குரு உபதேசம் வாங்கணும், ஒவ்வொருத்தரோட நிலைமையை பொறுத்து அந்த மந்திரத்தை சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்கும். இந்த மந்திரமும் அப்படிப்பட்ட மந்திரம் தான். பொதுவாக உங்களுக்கு தெரியும் எந்த மந்திரம் சொல்லணும் அப்படின்னா அதுக்கு ஒரு முறை இருக்கும், சில விதிகள் இருக்கும், முறைகளை கடைபிடிக்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி சில விஷயத்தை கடைபிடிச்சு வரும்போது இந்த மந்திரங்கள்லாம் வந்து சில பேரால் சொல்ல முடியாமல் ஒதுக்கப்படும். அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்பா என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த மந்திரத்தோட சாராம்சம் மூணே மூணு அம்பாள் நாமத்தில் கொண்டு வந்துருவாங்க. இந்த அம்பாளோட நாமத்தை சொன்னால் அந்த மந்திரம் சொன்ன பலன் என்னவோ அது அப்படியே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மூணு நாமத்தில் சொல்லியிருப்பாங்க. அதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. அதாவது நீங்கள் காலையில் எந்திரிக்கிறீங்க, எந்திரிக்கும் போது ஏதோ ஒரு பிரச்சனையை மனசில் நினச்சிக்கிறீங்க. கண் முழிச்ச உடனே நீங்கள் எழுந்து உக்காந்து அந்த பிரச்சனையை மனசில் நினச்சி அம்பாளை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த மூணு நாமத்தையும் சொல்லுவீங்க. சொல்லிட்டு சரியாயிடணும்னு பிரார்த்தனை பண்ணிப்பீங்க. அவ்வளோதான். இந்த நாமங்களை உங்களால் எவ்வளோ நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளோ நேரம் சொன்னால் நல்லது. மந்திரமாக சொன்னால் இன்னும் நல்லது. மந்திரத்தோட சாராம்சம் அப்படின்னு சொல்லி அப்பாவே சொன்னதுனால மந்திரம் சொல்ல முடியாதவங்க நீங்கள் வந்து நாமாக்களாக சொல்லுங்கள். நாமாக்களாக சொல்கிறது அவ்வளோ நல்லது. இப்போ இந்த மந்திரம் எப்படி உருவாச்சுன்னு பார்ப்போம். இது என்ன மந்திரம்னு பார்த்துட்டு இந்த மந்திரத்தை அப்பா சுருக்கி சொன்ன அந்த மூணு அம்பாள் நாமம் என்னங்கிறத பார்ப்போம். ஆதி காலத்தில் சத்திரிய மன்னனான கௌஷிக மன்னன் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்க நாடு வந்து கடுமையான பஞ்சம், எங்கே பார்த்தாலும் பசி பட்டினி பஞ்சம்னு இருக்கு. இதை போக்குறதுக்காக மகரிஷி வசிஷ்டர்கிட்ட இருக்கிற காமதேனு அப்படிங்கிற பசுவோட பெண் வயிற்று பிள்ளையான நந்தினி அப்படின்னு ஒரு பசு இருக்குது. அதை வந்து கேட்குறார் பஞ்சம் போக்குறதுக்கு. ஏன் அப்படின்னா அது வந்து கேட்டது அனைத்தும் கொடுக்கக்கூடிய பசு, அதனால தான் கேட்குறார். ஆனால் வந்து இதை வந்து இரவலாக கேட்குறார். அதாவது கொஞ்ச நாள் எங்கள் நாட்டில் இருக்கட்டும் திருப்பி கொடுத்துறேன். ஆனால் வந்து வசிஷ்டர் கொடுக்க மறுக்கிறார். ஏன் கொடுக்க மாட்டார் அப்படின்னா அதுக்கு அவர் ஒரு காரணம் சொல்கிறார். என்ன அப்படின்னா இந்த பசு பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கு கட்டுப்படும்னா பிரம்ம ரிஷிகளுக்கு மட்டும்தான் கட்டுப்படும், மற்றவங்களுக்கு கட்டுப்படாதுன்னு சொல்கிறார். உடனே கோபம் வந்து கௌசிக மன்னன் என்ன பண்ணுறான் அப்படின்னா வசிஷ்டர் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். போர் கடைசியில் போரில் தோத்துறான். தோத்த உடனே ரொம்ப மனம் நொந்து போகிறான். அப்போ வந்து அவர்கிட்ட வசிஷ்டர்கிட்ட கேட்குறான், நான் இதை வச்சு இது பண்ணுறதுக்காக கேட்குறேன், என் நாட்டோட பஞ்சத்தை போக்கணும்னு தானே கேட்டேன் அப்படின்னு சொன்னது. அதுக்கு சொல்கிறாரு, கண்டிப்பாக முடியாதுப்பா, உன்னால் வந்து கட்டுப்படுத்த முடியாது, இது வந்து பிரம்ம ரிஷிகளால் மட்டும் முடிஞ்ச விஷயம், நீ வேணால் பிரம்ம ரிஷி ஆகிட்டு வா, நான் வேணா இந்த பசுவை வந்து உனக்கு தரேன் அப்படின்ற. ஒரு சத்திரியன் வந்து அந்த காலத்தில் அவ்வளோ சீக்கிரம் வந்து பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கிட முடியாது. பொதுவாக சத்திரியன்னா அரசர்களை குறிக்கும், அவங்க வந்து அவங்களோட பணி வந்து வேற, இந்த மாதிரி விஷயம் அவங்களால பண்ண முடியாது. உடனே கௌசிக மன்னன் வந்து சொல்கிறான், நான் வந்து நிச்சயமாக பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கிட்டு உங்களை வந்து பார்க்குறேன்னு சொல்லி ரொம்ப கடுமையான சவால் விட்டுட்டு போய் ஒரு கள்ளி செடியோட முனையில் இருக்கக்கூடிய முள், அந்த கள்ளி செடி தெரியும்ல, முள்ளு முள்ளாக இருக்கும், அந்த செடியோட முள்ளு மேலே நின்றுக்கிட்டு கடுமையான தவம் புரியுறான். தவம்னா ரொம்ப கடுமையான தவம். அப்போ இந்த தவத்தை மெச்சி அன்னை வந்து கௌசிகன் முன்னாடி காட்சி கொடுக்குறா. கொடுத்து தன்னோட கோவிலில் இருக்க பஞ்சமுக திரி போட்ட விளக்கை ஏற்றி வழிபாடு பண்ணு, உன்னோட தவம் சித்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறான். அன்னையோட அந்த வாக்கை ஏற்று நான்கு வேதங்களும் பிறக்கிற நாள்னு சொல்லக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு, அதாவது அந்த பௌர்ணமி தினத்தன்னைக்கு அவன் போய் என்ன பண்ணுறான், கௌசிக மன்னன் அன்னையோட ஆலயத்துக்கு போய் பஞ்சமுக திரியை போட்டு விளக்கேற்றுறான். எவ்வளவோ முயற்சி பண்ணுறான், விளக்கு மட்டும் எரியவே மாட்டுது, ஏதோ ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, திரி வந்து பிரச்சனையாகவே இருக்குது. உடனே பார்க்குறான், தன்னோட தலை, ரெண்டு கை, ரெண்டு காலையும் வச்சு விளக்க ஒரு மந்திரம் ஓதி எரிய வைக்கிறான். அதாவது திரியா பயன்படுத்தி தன்னோட உடலையே திரியாக்கி தன்னோட நாட்டு மக்களுக்காக போராடுறதை பார்த்து அன்னை சக்தியானவள் வந்து வரது மட்டும் இல்லாமல் அந்த மன்னனை வந்து ஒரு பேர் சொல்லி அழைக்கிறா. அவனுக்கு வந்து பிரம்ம ரிஷி பட்டத்தையும் கொடுக்குறா. அப்போ இந்த திரி அஞ்சு முக திரி போட்டிருக்கான் இல்லையா, அந்த திரி மூலமாக ஒரு ஜோதி, அதாவது தீபம் எரியும் இல்லையா, அந்த தீபத்தின் ஒளியா, அந்த ஜோதியோட வழியா அந்த மன்னன் தன்னோட தவத்தின் வலிமையால் ஒரு மந்திரத்தோட சாராம்சத்தை பார்க்குறான். அதான் என்ன அப்படின்னா நான்கு வேதத்தோட சாராம்சமாக ஒரு மந்திரம் வருது. அதை அவன் பார்க்குறான், அதை உச்சாரணமும் பண்ணுறான். தன்னோட உடலையே திரியாக்கி செய்கிறதால அந்த மந்திரம் ஒரு பிரசித்தி பெற்ற மந்திரமாக மாறுது. அந்த மந்திரம் தான் இந்த உலகத்தில் இருக்க அத்தனை மந்திரங்களுக்கும் தாய் அப்படின்னு சொல்லப்படுது. வடமொழியில் ராமாயணத்தை இயற்றின வால்மீகி கூட ராமாயணத்தை இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்களாக எழுதியிருப்பார். இந்த மந்திரங்கள் கூட இருபத்தி நாலு எழுத்துக்கள் அச்சரங்களை கொண்டது. அதிசக்தி வாய்ந்த மந்திரம். அன்னையால் அழைக்கப்பட்ட கௌசிக மன்னன் தான் ராஜரிஷி பட்டம் வாங்கின விஸ்வாமித்திரர். அவர் அருள மந்திரம் தான் காயத்ரி மந்திரம். காயம் அப்படிங்கிற இந்த உடம்பை திரியா போட்டு உருவாக்கின மந்திரத்தினால அது காயத்ரி. இந்த உலகத்தில் இருக்க அத்தனை மந்திரங்களுக்கும் தலையாய மந்திரம், தாய் போன்ற மந்திரம் காயத்ரி. காயத்ரி மந்திரம் தான் இந்த உலகத்தில் இருக்க அத்தனை மந்திரங்களுக்கும் சக்தியை கொடுக்குது. இந்த காயத்ரி மந்திரத்தை விஸ்வாமித்திரர் அருளியதுக்கு அப்புறம்தான் ஒவ்வொரு கடவுளுக்கும் தனித்தனியாக காயத்ரி மந்திரங்களும் நிறைய மந்திரங்களும் உருவாச்சு. அதனால தான் எல்லா மந்திரங்களுக்கும் தாய் வந்து காயத்ரின்னு சொல்கிறோம். இந்த மந்திரத்தோட சக்தி தான் எல்லா மந்திரத்துக்குள்ளேயும் ஊடுருவி இருக்குது. இந்த மந்திரத்தோட சக்தி இல்லாமல் எந்த மந்திரமும் இயங்காது. பொதுவாக மந்திரம் ஜெபம் பண்ணும்போது காயத்ரி ஜெபம் பண்ணிட்டு தான் மற்ற மந்திரங்கள்லாம் பண்ணுவாங்க. அப்போ தான் அந்த மந்திர ஜெபம் சரியாக வேலை செய்யும், அதுக்கு சக்தி கிடைக்கும். நீங்கள் தினமும் காயத்ரி மந்திரம் சொன்னீங்க அப்படின்னா உங்களோட பாவங்கள் போகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிறப்பில்லா நிலை கிடைக்கும். ரெண்டாவது, காயத்ரி அப்படின்னாலே தன்னை துதிப்பவனை காப்பாற்றுபவள்னு அர்த்தம். அந்த முதல் சொன்ன சம்பவத்தில் நடந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை எப்படி மோசமான சூழ்நிலையில் இருந்தாலும் அதை அப்படியே தலை தூக்கி நிறுத்தக்கூடிய தன்மை வந்து காயத்ரி மந்திரத்துக்கு இருக்குது. இதுதான் சுவாமித்திரர் அருளிய காயத்ரி மந்திரம். இதை வந்து சம்சாரி ஒரு மாதிரி சொல்லணும், சன்னியாசி ஒரு மாதிரி சொல்லணும்னு சொல்லி விதிமுறைகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருமுகமாக உபதேசம் வாங்கி சொல்லணும். நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. இவ்வளோ கட்டுப்பாடு இருக்கிறதால மூணு அம்பாள் பேரை சொன்னாலே இந்த மந்திரத்தை சொன்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பெரியவா மூணு நாமத்தை சொல்லியிருப்பாங்க. அது என்னங்கிறத பின்னாடி பார்க்க போகிறோம். இப்போ காயத்ரி மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல இதுதான் காயத்ரி மந்திரம். ஓம் பூர்புவஸ்வக தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். இதுதான் விஸ்வாமித்திரர் அருளிய சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை அப்பா சுருக்கி சொன்ன அந்த மூணு அம்பாள் நாமம் என்னங்கிறத பார்ப்போம். பெரியவாவோட தரிசனத்துக்கு ஒரு பக்தர் வந்திருப்பார். அவர் வந்து பெரியவாட்ட கேட்பாங்க. என்ன கேட்பாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பெரியவா, உலகத்திலேயே பெரிய விஷயம் என்ன அப்படின்னா காயத்ரி மந்திரம் ஜெபிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. நான் காயத்ரி மந்திரம் சொல்லாமா? அப்படி சொன்னால் நிறைய பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க, முக்தி கிடைக்கும்னு சொல்கிறாங்க, பாவங்கள்லாம் அழியும்னு சொல்கிறாங்க, கஷ்டமே வராதுன்னு சொல்கிறாங்க. காயத்ரி அப்படின்னாலே தன் துதிப்பவனை காப்பாற்றுவல்னு சொல்கிறாங்க. அதனால் அப்படி ஒரு உன்னதமான மந்திரத்தை நான் சொல்லாமா அப்படின்னு கேட்பார். இப்போ இது ஒரு சிக்கலான கேள்வி, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டா வரைமுறையாக கடைபிடிச்சி சில கட்டுப்பாடுகளோடு சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு நம்ம இவ்வளோ நாள் கட்டுப்பாடோடு சொன்னது வேஸ்ட்டுன்ற மாதிரி மனநிலை வந்துடும். சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா ஒரு சிலர் மட்டும்தான் சொல்லலாம், நம்மளாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அந்த மந்திரம் ஒதுக்கப்பட்ட மந்திரம் மாதிரி ஆகிடும். இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையை ரொம்ப சாதுரியமாக கையாளுறது அப்பாவால் மட்டும்தான் முடியும். அது அவங்களுக்கே உரியத்தான ஒரு விஷயம். அழகாக சொல்லியிருப்பாங்க. என்னென்னா, நேரடியாக பதில் சொல்லாமல் உனக்கு எத்தனை குழந்தைங்க அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு பெரியவா புண்ணியத்தில் மூணும் பொம்பளை பிள்ளை பெரியவா அப்படின்னு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட மூத்த பொண்ணுக்கு வந்து காயத்ரின்னு பேர் வை, ரெண்டாவது பொண்ணுக்கு சந்தியான்னு பேர் வை, மூணாவது பொண்ணுக்கு சாவித்திரின்னு வை, முழு பேரையும் சொல்லி கூப்பிடு, காயத்ரி சந்தியா சாவித்திரி அப்படின்னு சொல்லி கூப்பிடு. நீ காயத்ரி மந்திரம் சொன்ன முழு பலனும் கிடைக்கும். பாதி பேர்லாம் சொல்லக்கூடாது, லில்லி பில்லின்லாம் கூப்பிடாம முழு பேரையும் சொல்லு போதும், காயத்ரி மந்திரம் சொன்னால் முழு பலனும் கிடைக்கும்னு சொல்லிடுவாங்க. நீங்களும் செய்ய வேண்டியது இதே தான். காலையில் தூங்கி எழுந்ததும் கண் முழித்த உடனே நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு நிமிஷம், உங்கள் அது உங்கள் மெத்தையில் உட்காந்து சொல்லுவீங்களோ இல்லை படுக்கையில் உட்காந்துட்டு அப்படியே சொல்லுவீங்களோ எழுந்து சொல்லுவீங்களோ, மனசை ஒருநிலைப்படுத்தி ஒரு நிமிஷம் காயத்ரி சந்தியா, சாவித்ரி அப்படின்னு சொல்லி உங்கள் கஷ்டம் என்னவோ அது போகணும்னு சொல்லுங்கள். காலையில் எழுந்த உடனே நீங்கள் காயத்ரிங்கிற அந்த வார்த்தையை சொல்லிட்டீங்க அப்படின்னா காயத்ரி தேவி தன்னை துதிப்பவன், காயத்ரிங்கிற வார்த்தையை சொல்கிறவனை காப்பாற்றுவேன்னு சொல்கிறான். அன்னைக்கு அன்னையோட அருளால் உங்களுக்கு நடக்கக்கூடிய அத்தனை அசம்பாவிதங்களும் கெட்ட விஷயங்களும் நடக்காது. நடக்கிறது அத்தனை நல்லதாக நடக்கும். நாள் ஆக ஆக அது உங்களை அறியாமல் உங்கள் கஷ்டத்தை மட்டும் இல்லாமல் உங்கள் பிரச்சனை எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு உன்னதமான நிலை. நான் சொன்னேன் இல்லையா முதல்லயே, ஒரு ரெண்டு கை கால் இழந்தவரோட நிலமை பார்த்தீங்களா? எல்லாம் கை கால் வந்து உலகத்துக்கே அத்தனை நன்மை பண்ணக்கூடிய ஒரு ஆன்மீகவாதியாக, ஒரு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த மனுஷனாக எப்படி மாறினாரோ அது மாதிரி உங்கள் வாழ்க்கை மாறும். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே நம்பிக்கையோட அன்னையோட வழிபாடு பண்ணுறது. உங்களால் காயத்ரி மந்திரம் சொல்ல முடியும்னா தாராளமாக சொல்லுங்கள். அதில் எந்த வித கட்டுப்பாடும் வேண்டாம். பெரியவாவே உங்கள் குருவாக நினச்சி காயத்ரி மந்திரம் தினமும் சொல்லுங்கள். இத்தனை முறை சொல்லணும் அத்தனை முறை சொல்லணும் எந்த கட்டுப்பாடும் வேணாம். உங்களால் மனசறிஞ்சு எவ்வளோ நேரம் சொல்ல முடியுமோ, மனம் ஒன்றி சொல்ல முடியுமோ அவ்வளோ நேரம் சொல்கிறது அவ்வளோ சிறப்பு. காயத்ரி அப்படிங்கிற அந்த மந்திரத்தில் இருபத்தி நாலு அச்சரங்கள் இருக்குது. அச்சரம்னா எழுத்து. இந்த இருபத்தி நாலு எழுத்தும் வால்மீகி எழுதின ராமாயணம் இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகத்துலேயும் இருக்குது. இந்த காயத்ரி மந்திரம் தான் உலகத்தில் இருக்க அத்தனை கோடி மந்திரங்களுக்கும் தாய், அதுதான் உயிரை கொடுக்குது. எல்லா மந்திரத்துக்கும் சக்தியை கொடுக்கறதே இந்த காயத்ரி தான். அதனால் சொல்கிறவங்களுக்கு எப்பேற்பட்ட பாவம் இருந்தாலும் கரையிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை உங்கள் புண்ணிய கணக்கால் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத நன்மையை அடையும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.